கால் பண்ணாதான் தமிழ்நாடு வரும்.
இன்னும் வரல, தமிழ்நாடு வரலாம்.
பயங்கரமாக நடந்தது வேலை பயங்கரமாக.
கிரவுண்டு பேர் ஆகி போச்சா?
என்ன செய்ய போகிறாங்க? கடை கட்ட போகிறாங்களா?
கடை வரப்போகுது
கரவடை விடுறாங்களா?
பாசற கடை இதுக்கு நாராசி போச்சாமா யூனியன்ல இருந்து வாடகை அத்துப்படுவாங்க, வாடகை அத்துப்படுவாங்க.
அதே அது எப்பயும் மாற்றிட்டாங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சு. இல்லை எப்படி பழைய ஆளுக்கு விட்றாங்களா புதுசாக யாரும்?
எந்த கடை? அங்க இருக்கிற கடை அப்படியே விடுறாங்க. அங்க இருக்கவங்களுக்கு
இப்போ யாரும் புதுசாக ஒரு மாதிரி இருக்கு.
இப்போதைக்கு புதுசு. அது பழைய ஆளுக்கு பூரா விடுறாங்க. அப்புறம் தான் டெண்டரு.
இப்போதைக்கு தற்காலிகம் வந்து உட்காந்துக்குங்க அப்படின்ட்டு வேண்டி.
கடன் இல்லாம
ஆயிரம் இதை வச்ச
ஆனால் எதுவுமே கவர்மெண்ட் நினச்சா அந்த எந்த வேலையுமே சொர்க்கமாக்கி விடுவாங்கண்ணே.
எப்படி குப்பை மட்டும் கோபுரம் ஆகி போச்சா?
ஆ
கவர்மெண்ட் அதிகாரம்.
அதே இருந்தால் என்ன கவர்மெண்ட் தானே செய்யுது. ஆனால் ஒரு தனிப்பட்ட ம மனுஷன்
ஏன் அந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இத்தனை பெட்டிஷன் போட்டாங்க, மனு கொடுத்தாங்க, போய் வந்தவங்க சொன்னாங்க, அப்பெல்லாம் செய்யல.
ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது
கவர்மெண்ட்டுக்கு நீ தேவை எடுக்குது.
அதான் சொல்றேன், அதிகாரம், அதே அதிகாரம்.
ஆ அதான் கவர்மெண்ட் நினச்சாதான் சொர்க்கம்.
ஆமாம், பரவாயில்ல. நீ பட்டா நீ செம்பு பட்டா போட்டிருந்தாலும் கூட கவர்மெண்ட்டுக்கு தேவையான கொடுத்தா ஆகணும்.
ஆமாம்,
ஆமா,
அது வரல சேம் மாட்டாங்க ஆண்டு இருந்தாலும் கூட.
இன்னைக்கு பத்திரத்தில் எழுதுறாங்களா இடம் புதுசாக வாங்கினாலே? இன்னைக்கு புதுசாக இடம் வாங்கும் போது எழுதுறாங்கல்ல, கவர்மெண்ட் தேவைப்பட்ட எடுத்துக்கிறோம் தான் எழுதுறாங்க.
ஆ ஆமாம். ஏ அது இந்த ராமனு ஓய் அது இருக்கு.
பழசு இல்ல, சின்ன போயிடுச்சு.
அப்போ இந்த எடுத்தானும்ல காசி மையம் கடையை.
ஆமா, நீங்களா எடுக்கிறீங்களா?
ஆமா, அது சொல்லிட்டாரா?
நாங்கள் எடுத்துக்கிறோவா?
நான் அப்படியே ஏஜி பிடிக்கிறேன்.
மொத்தம் சொல்லியிருப்பாங்க. இல்லையா அந்த தாரம் அந்த தாரம் புளிய மரத்து வரைக்கும்.
ஆ
அது நீங்களா எடுத்துட்டா பஞ்சாயத்துல சேதாரம் வராது.
இல்லை, அந்த ப புளிய மரத்தை எடுக்கிறத எடுத்துருவாங்க. ஏன்டா ஆள் அவங்க போட்டு அவங்க ஆள் எதுவும் இல்லை.
ஏய், அதெல்லாம் எடுத்து ஆகணுமா?
இல்லைண்ணே, அதை அவங்க போட்டுட்டு என்னான்னு கூட அவங்க கண்டுக்கல, அவங்க செயலில்லை.
ஆ ஆ ராமி நாலு லட்ச ரூபா கொடுத்துருக்காப்லையா அந்த சட்டைக்கு.
அதனால் வீட்டில் எடுத்துக்கிடுவாங்க. ஆ அப்போ இவனை முனத்துக்கு உள்ள விட்டணும் முத.
அந்த போத்துறான் மையந்தே.
இல்லை இல்லை, அது சும்மா இப்போ சொல்லுவானே, இவனை மோத்திக்கு உள்ள விட்டணும் அப்படின்னா.
இல்லை உண்மைதானே, உண்மைதானே அது.
இவன் தானே கெடுத்தது, அந்த மார்க்கெட் கெடுத்து அவன்
ஆமாம், இல்லைண்ணே,
ஆமாம்
அதை பார்த்து அன்னைக்கு சரி வாங்க முடியாது, வாங்கி நம்ம தான் அங்கே கடை சூப்பராக
அப்படி சொன்னே இவனை மோத்திக்கு உள்ள விட்டணும்ன்றேன்.
ஆமாம்.
அப்போ பொது இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டானே, இவனை தூக்கி உள்ள விட்டணும்.
நேரம் நாலு வருஷம் சங்கம் பதிஞ்சிருக்கீங்களா? நேரம் ஜெயக்குமார் கவலைப்படாதீங்க. அந்த எதுக்கு நிற்க.